சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது கையில் என்ன கொண்டு வந்தீர்கள்? எதுவுமே கொண்டு வரவில்லை. இந்த உலகத்தில் வரும் ஒவ்வொருவருமே எதுவுமே கொண்டு வராமல் தான் இந்த உலகத்தில் பிறக்கிறீர்கள். வளர வளர உங்களை பேராசைகள் சூழ்ந்து விடுகிறது. அந்த ஆசைகள் வந்துவிட்டதால் நீங்கள் என்னென்னவோ செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு பொருட்களின் தேவைகள் அதிகமாகிறது. அந்த பொருட்களை வாங்க வேண்டும் என்றால் பணம் தேவைப்படுகிறது. அந்த பணம் வேண்டும் என்றால் ஓடி ஓடி உழைக்க வேண்டிய அவசியம் நிச்சயமாக உங்களுக்கு வருகிறது. ஓடி ஓடி உழைத்தால் பணம் கிடைக்கும். ஆனால் நிம்மதி என்ற ஒன்று கிடைக்குமா என்று ஒரு கணமாவது நீங்கள் யோசித்து பார்த்தீர்களா பிள்ளைகளே? எப்போதுமே இந்த உலகத்தில் போகும் பொழுது யாரும் எதையும் கொண்டு போவதில்லை. உங்கள் குடும்பத்திற்காக ஓடி ஓடி பணத்தை தேடி தேடி அலைந்து திரிந்து களைத்து போகிறீர்கள். ஆனால் நீங்கள் போகும் அந்த நொடியில் உங்கள் உறவுகள் கண்ணீர் விட்டு அழுவார்கள். ஒரு மாதம் கழித்து உங்களையே மறந்து விடுவார்கள். ஆனால் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்தது எதற்காக என்று நிச்சயமாக உங்களுக்கு புரிவதில்லை. உங்கள் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று உங்கள் வாழ்க்கையில் உள்ள நிம்மதியெல்லாம் தொலைத்து ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தில் தான் வாழ்கிறீர்கள். பணம் பணம் என்று ஓடுகிறீர்களே உறவுகளுக்காக. அந்த உறவுகள் ஒரு நாளாவது உங்களை பற்றி யோசிப்பார்கள் என்று நினைத்து பார்த்தீர்களா? இல்லை. இருக்கும் காலத்தில் நிம்மதியாக வாழ வேண்டும். அன்றாட உணவுகள் உங்களுக்கு கிடைத்தால் போதுமானது. உங்களுக்கு அன்றன்று என்ன கிடைக்கிறதோ அதை வைத்து நீங்கள் சந்தோஷமாக வாழ பழகி கொள்ள வேண்டும். கிடைக்காததை நினைத்து பேராசைப்படக்கூடாது என் பிள்ளைகளே. அப்படி பேராசைப்படும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கின்ற சந்தோஷம் கூட உங்களை விட்டு சென்றுவிடும். பெற்றோர் வைத்த பெயர் கூட பிணம் என்றுதான் மாறுகிறது. விரும்பி அணிந்த துணியும் கந்தல் தானே ஆகிறது. ஒரு துணியை விரும்பி வாங்கிறீர்கள், அதை நீங்கள் அணியவும் செய்கிறீர்கள். நீங்கள் விரும்பி ஆசைப்பட்டு வாங்கிய அந்த துணி அப்படியேவா இருக்கிறது? ஒரு நாள் அது கந்தலாக கிழிந்து போகிறது. அப்போது நீங்கள் விரும்பி அணிந்த துணியை கூட கந்தல் என்று தூக்கி எறிந்து விடுகிறீர்கள். அது உண்மைதானே? பாடுபட்டு சேர்த்த சொத்தும் வாரிசிடம் சேருகிறது. நீங்கள் கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிக்கிறீர்கள். உங்களுக்கு வயதான காலத்தில் உங்கள் பிள்ளைகள் உங்களிடம் சொத்தை கேட்கிறார்கள். அந்த சொத்தை கூட உங்கள் வாரிசுகளுக்கு நீங்கள் கொடுத்துதானே ஆக வேண்டியிருக்கிறது. கூடி வாழ்ந்த மனைவி கூடவே வாராங்க. சாகும்போது நிச்சயமா யாரும் கூட வரமாட்டாங்க. ஓடி ஆடி உழைத்த உடம்பு உயிரை விட்டு கிடக்குது.
உயிர் கொடுப்பேன் என்றதெல்லாம் ஊமையாக நிற்குது. உண்மைதானே? சொந்தம் என்று சொல்வதெல்லாம் உனக்கு சொந்தமில்லை. நீ வந்த இந்த உலகில், அவன் தந்த இந்த உடம்பில் சொந்தம் என்பது ஏதுடா உனக்கு? நீ தங்கிச் செல்லும் வழிபோக்கன்தான். இதை புரிந்து கொண்டால் வீணாக ஆசைப்பட்டு உன் வாழ்க்கையை நீ தொலைக்க மாட்டாய். உனக்கென்று சொந்தம் எதுவும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அம்மா நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் உன்னிடம். உனக்கு வைத்த பெயர் கூட நீ போகும்போது உனக்கு சொந்தம் இல்லை, உன்னை பிணம் என்றுதான் சொல்லப் போகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் வாழ்கின்ற நீ எதற்காக தங்கமே ஓடி ஓடி உழைத்து நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன் உடம்பு கூட உனக்கு சொந்தமில்லை என்று தெரிந்தும் எதற்காக இப்படி ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருக்கின்றாய்? உழைப்பது தப்பல்ல, ஆனால் உனக்கு வயிற்று பிழைப்பிற்காக போதுமானது மட்டுமே நீ உழைக்க வேண்டும். அதுவே போதும் என்று நீ நினைக்க வேண்டும். ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு பணத்தை சேர்த்து கொண்டு உன் வாழ்க்கையில் கஷ்டத்தை நீயே வாங்கி கொண்டிருக்கின்றாய். நீ உழைக்கின்ற பொழுது சரியாக உணவு உண்ணாமல், சரியாக தூங்காமல் ஓடி ஓடி உழைக்கிறாய். ஆனால் ஒரு காலத்தில் உனக்கு உடம்பு சரியில்லாமல் போகும்போது நீ உழைத்த காசு எல்லாமே மருத்துவத்திற்கே செலவாகி விடுகிறது. அப்பொழுது உன் உடம்பில் தெம்பு இல்லாமல் போகிறது. உழைக்கின்ற காலத்திலேயே நீ நன்றாக சாப்பிட்டு நன்றாக ஓய்வெடுத்து நன்றாக தூங்கினால் உன் உடம்பும் நன்றாக இருக்கும், உன் மனமும் நன்றாக இருக்கும். ஆசைக்கு இடம் கொடுக்காதே, பேராசைக்காக வாழாதே. உன் வாழ்க்கை எப்பொழுதுமே உன் கையில் தான் இருக்கிறது. இது போதும் என்ற மனதை நீ எப்பொழுதுமே வளர்த்து கொள்ள வேண்டும். இது போதாது, இன்னும் வேணும் வேணும் என்று நினைக்க நினைக்க உன் வாழ்க்கையை நீயே வீணடித்து விடுகிறாய். கண்மணியே, கண்மணியே, உன் அம்மா நான் சொல்வது உனக்கு பிடிக்கவில்லையா என்ன? நான் சொல்வது சரிதானே தங்கமே? நான் சொல்வது சரிதான் என்று நீ நினைத்தால் இனிமேலாவது உனக்காக வாழ பழகிக்கொள். உன்னுடமே உனக்கு சொந்தமில்லை, பின்பு எதற்காக மனதை வருத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்? வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். உனக்கு நான் கொடுத்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்துவிட்டு இந்த பூமியை விட்டு செல்ல வேண்டும். இந்த பூமியில் மற்றவர்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து, மற்றவர்களின் ஆசைக்காக வாழ்ந்து வாழ்ந்து உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே பிள்ளையே. மீண்டும் சொல்கிறேன் தங்கமே, நீ புரிவதற்காக. உலகில் ஆதாரங்கள் எல்லாமே நிலையற்றது. ஒருவனின் இறுதி பயணத்தின் போது அவனுடன் தன் மனைவி, மக்கள், உற்றார், உறவினர் யாரும் உடன் வரமாட்டார்கள். மேலும் அவன் தேடி தேடி அலைந்து சேர்த்து வைத்த பொன், பொருள், வீடு, மனை முதலிய எதுவும் உடன் வராது. ஏன், சிறு காதருந்த ஊசி கூட அவனின் கடைசி பயணத்தின் போது உடன் வராது. அவன் செய்த புண்ணிய பாவங்களின் விளைவுகள் மட்டும்தான் அவனுடன் வரும். அதற்காகத்தான் சொல்கிறேன், இருக்கும் வரை நீ புண்ணியங்களை செய்ய வேண்டும். பாவங்களை ஒருபோதும் செய்யக்கூடாது. பாவத்தை துணிந்து செய்துவிட்டால் அந்த பாவத்தின் பலனை நிச்சயமாக நீ அடுத்த ஜென்மத்தில் அனுபவித்துதான் ஆக வேண்டும். பொன் பொருள் தேட வேண்டும் என்று இங்கு வாழும் பல மனிதர்கள் பல பாவத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். பாவத்தை நீங்கள் செய்யும் பொழுது அது தெரியாது. ஆனால் நிச்சயமாக அந்த பாவத்தின் விளைவை நீங்கள் சந்தித்துதான் ஆக வேண்டும். அதனால் நீங்கள் கோடீஸ்வரராக இல்லை என்றாலும் சரி, சில சில புண்ணியங்களை செய்தால் மட்டுமே போதும். இன்று கோடீஸ்வரர்களாக இருக்க வேண்டும் என்று பல பாவங்களை செய்துவிட்டு அந்த பாவத்தின் பலனை அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தால் பாவங்களை தொடர்ந்து செய்யுங்கள். இல்லை என்றால் உங்களால் இயன்ற புண்ணியங்களை மட்டுமே செய்து வாருங்கள். நீங்கள் செய்த புண்ணியம் மட்டும்தான் உங்கள் கூடவே வரும். அந்த பலன்தான் உங்களை அடுத்த ஜென்மத்திலும் நன்றாக வாழ வைக்கும். பிள்ளைகளே, நான் சொல்வதை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை எப்பொழுதும் இனிமையாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். நான் சொல்வது உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் உங்கள் சமயபுர அம்மா நான் சொல்வது அத்தனையும் உண்மை மட்டும்தான். உண்மையானதை மட்டும்தான் உங்களிடம் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உங்கள் நல்லதுக்கு மட்டும்தான் நான் உங்களை தேடி வருவேன் பிள்ளைகளே. உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும் தங்கமே.